இந்த காய் விளைஞ்சிருச்சுன்னா அந்த பூ தன்னாலே உருந்துரும். அது மாதிரி காயும் தன்னா ஒரு நாள் இந்த மட்டி சப்பட்டை சப்பட்டா இருக்குல்ல, இந்த சப்பட்டையெல்லாம் உருண்டுரும் காய்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு தார் பெருசு இருக்கும், ஒரு தார் சிறுசு இருக்கும். அது ஈக்குவல் கணக்கு. ஒரு வருஷம் முடிஞ்சு நெல் நட்டி எடுத்துட்டேன், உழவு அடிச்சு போட்டிருக்கேன்.
ஓ, நெல் இதுக்கு முன்னாடி போட்டுருந்தீங்களா?
நெல் எடுத்தாச்சு.
சரி.
மறுபடியும் ஒரு வருஷம் நெல் நட்டிட்டு அடுத்த வருஷம் வாழை.
ஓ,
உப்பு தண்ணி இருக்கக்கூடாது, கரசக்காடு உப்பு தண்ணியா இருக்கும். அதில் வாழை நல்லா வரும், இலையை மட்டும் அறுத்துக்கலாம். காய் விளையாது. காய் விளையுன்னா இந்த மாதிரி சோட சோடையா இருக்கும். மண் எல்லாம் மண்ணு எந்த மண்ணும் தேவையில்லை. தண்ணி மட்டும் மண் உப்பு கரிசல் மண்ணாக இருந்தாலும் சரி, செவல் மண்ணாக இருந்தாலும் சரி, தண்ணி சுத்தமாக இருக்கும்.
வந்தீங்க டிஏபி, பொட்டாசு, கொல்ல போடையில தான் சல்பேட் கொடுக்குறோம்.
டிஏபி, பொட்டாசு, குளப்போடையில் சல்பட்டு. சல்பட்டு நமக்கு நான் பிறந்து வளர்ந்தது அப்பா போட்டுக்கிட்டு இருக்காங்க, நானும் அதுலேருந்து வளர்ந்துக்கிட்டேன்.
எவ்வளோ வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்கு?
அவ்வளோதான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வாழை அப்பா அம்மா போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் அதே நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். என்னைக்கு மேலே ஒன்னோட போகான்னு சொல்லிட்டேன்ல, என்னைக்கா கை கொடுக்கும்.
அது உண்மைதான்.
அது ஒரு வருஷம் முடிஞ்சு அப்புறம் 3 வருஷத்துக்கு இந்த இடத்துல வாழை போடக்கூடாது, ஒரே இடத்துல போடக்கூடாது.
நீங்க அப்படி
2 வருஷமா தான் ஆகணும். அந்த வாழை போட்டிருக்கோம்னா இந்த இடத்துல 2 வருஷம் ஆகணும். 2 வருஷம் கழிச்சா வாழை போட்டோம்னா வாழை சரியா வராது.
நீங்க சொல்றது வந்து உண்மைக்குமே எங்களுக்கே ஒரு ஆர்வமா இருக்கு விவசாயம் பண்ண இளைஞர்களுக்கு.
இதுல உள்ள செலவை இது கொடுத்துரும்.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நாட்டு வாழை போடுறதுக்கு எது மாதிரி மண்ணுல வரும்?
எல்லா மண்ணிலையும் வரும். தண்ணி நல்ல தண்ணியா இருக்கணும்.
நல்ல தண்ணின்னா எப்படி?
மண் சுத்தமான தண்ணி இருக்கும், உப்பு தண்ணி இருக்கக்கூடாது. கரசக்காடு உப்பு தண்ணியா இருக்கும். அதில் வாழை நல்லா வரும், இலையை மட்டும் அறுத்துக்கலாம். காய் விளையாது. காய் விளையுன்னா இந்த மாதிரி சோட சோடையா இருக்கும். சரி, டப்புன்னு தெரியலாது. இந்த வயக்காட்டு நல்ல சுத்தமான மண்ணாக இருக்கணும். மண் அடுத்து வந்து வாழை தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கணும்.
நல்ல தண்ணிக்கு மட்டும்தான் இந்த நாட்டு வாழை.
நல்ல தண்ணிக்கு வாழை நல்லா வரும். ஆமாம்,
எது மாதிரி மண்ணை தேர்ந்தெடுக்குன்னு சொன்னீங்க?
மண் எல்லாம் மண் எந்த மண்ணும் தேவையில்லை. தண்ணி மட்டும் மண் உப்பு கரிசல் மண்ணாக இருந்தாலும் சரி, செவல் மண்ணாக இருந்தாலும் சரி, தண்ணி சுத்தமாக இருக்கணும். தண்ணி உப்பு கரிச்சி இருக்கக்கூடாது.
தண்ணியை பொறுத்து வாழை.
போர்த்திருக்கு வாழை வரும். இந்த வாழை எல்லா இடத்துலையும் வரும்.
எதுவும் உழவு ஓட்டணுமா?
உழவு அதுக்குள்ள குப்பை, நம்ம உரங்கள் எல்லாம் என்ன உரம்னாலும் உரத்துக்கு சம்மந்தப்பட்டது மொதல் அடி உரம் போடணும். குப்பை சம்மந்தப்பட்டது அடியில் மொதல் போட்டு உழவு அடிச்சிடணும்.
சரிண்ணே.
அடுத்து கடை உரம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். அவ்வளோதான்.
இந்த கடை உரம் அப்படிங்கிறது என்ன உரமெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்க?
DAP, potash, குளப்போடையில் சல்பட்டு.
DAP, potash, கொலை போடையில தான் சல்பேட்டு கொடுக்குறோம்.
சல்பட்டு குளப்போடையிலையும் சல்பட்டும் பொட்டாசும் சேர்த்துக்கலாம்.
சரி, நான் அடுத்து சரி,
ரெண்டு மிஸ் பண்ணி போட்டீங்கன்னா அந்த தோவை கருவாது. வாழை காயும் நல்லா விளைச்சல் இந்த மாதிரி சொறி சொறியாக இருக்காது. காய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் காய்.
அடுத்து எத்தனை அடிக்கு ஒருக்க வாழை வைக்கணும்?
ம்
அந்த கண்ணை வந்து எங்கேருந்து எடுத்துட்டு வருவீங்க?
கண்ணு இந்த இருக்குல்ல, இந்த சீசன் காய் வெட்டி முடிச்சாச்சுல, நம்ம கண்ணு இந்த இருக்குல்ல, இதை எடுத்துட வேண்டியதான். இதை எடுத்து அடுத்து பக்கத்துலேயே போட்டுருவீங்க.
இதுல இருந்து எடுத்து.
தேடிலாம் போக்கிறது கிடையாது. இந்த எடுக்க போகிறேன் இந்த வாரத்தில். இந்த ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அவ்வளோ வச்சிருக்கோமா, இதை எடுத்து அப்படியே அங்கிட்டு போட போகிறோம்.
அப்படியா? ஆமா ஆமா. ஓ, அதனால அந்த அந்த இதுவும் கிடையாது, அந்த பிரச்சனை.
கிடையாது, இந்த கண்ணு அந்த இருக்குல்ல, இதான் கண்ணு. இதை மட்டும் விட்டுருவோம்.
ஆ ஆ.
இதுதான் இந்த கண்ணு மட்டும் எடுத்து போட்டுருவோம். இந்த கண்ணு இந்த சைடில் இருக்குல்ல, பக்கம் பாரில் இருக்க பூரா எடுத்துக்குவோம்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம். அடுத்து வந்து இப்போது அடியில் போடையில் நம்ம குப்பை இருக்கு இல்லையா, ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி.
ம்.
மாட்டுச்சாணி ரொம்ப முக்கியம் அதுக்கு.
மாட்டுக்கு
ஆடோட மாட்டுச்சாணி முக்கியம். அது தரையிலேயே நம்ம போட்டு உழவு அடிச்சிடணும். உழவு அடிக்கும் போது செதறி ஆள் விட்டு செதறி உழவடிச்சு அதுக்கப்புறம் அந்த கண்ணை ஊனிட்டு கொஞ்சம் தழுத்து ஒரு ஆள் உயரம் இடுப்பு, இந்த இடுப்பு மறைக்கிறது வரும்போது ஒரு டேச்சில் கொஞ்சம் உரம் கடை உரம் கொடுக்கணும்.
அதனால கண்ணு இங்கேருந்து எடுத்துருவீங்க.
இங்கேயே எடுத்துக்கணும், நம்ம கண்ணே எடுத்துக்கணும்.
அடுத்து எத்தனை அடிக்கு ஒருக்க கண்ணு வைப்பீங்க?
7 அடியிலேருந்து 8 அடி வரை.
ஒரு கண்ணுல இருந்து இன்னும்.
இதுலேருந்து இது 7 அடி, அந்த தோட்டம் போட்டிருக்கு 8 அடி.
சரிண்ணே.
அது வந்து கோழிக்கூடு தோகை நீளமா இருக்கிறதுனால 8 அடி. இந்த மாதிரி தோகை ஒரு தோகைக்கு ஒரு தோகை தட்டாம இருக்கணும், அதுக்கு தான் 8 அடி வைக்கிறது.
அதனால இது வந்து 7 அடியே போதுமா?
இது 7 நாடு 7, கோழிக்கூடு வாழை போட்டால் 8 அடி.
இதுக்கும் அடுத்த கோழி கூடுக்கும் என்ன வித்தியாசம்?
இது 8 அடி போட்டீங்கன்னா நல்லா வாழை தடியா இருக்கும், காய் சீப்பு ஏற்றி போடும். இந்த தோவைக்கு தோட்டம் ஒரு ரோசாம இருந்தால் நல்லா தோவையெல்லாம் பச வசப்பா இருக்கும், கருவாது. தோவைக்கு தோவை ரோசிச்சுன்னா அப்படியே கருவி கீழே விழுந்துரும்.
ஆனா அந்த கன்றெல்லாம் வைக்கிறதுக்கு நீங்களே வச்சிருவீங்களா இல்ல?
நாங்களே நம்மகிட்ட எல்லாம் ஆள் கைவசமாக இருக்காங்க, நம்ம உள்ளூர்லேயே இருக்காங்க, எல்லாம் வேலை பார்க்கறதுக்கு எல்லாமே நாங்களே எடுத்து வச்சுக்கணும். அடுத்த ஆள்லாம் கிடையாது. எங்க வெளியூர்ல ஆள் தேவை கிடையாது, நம்ம ஊர்ல எல்லா வேலைக்கும் ஆள் இருக்கு, இங்கேயுமே எடுத்து ஒணிக்கணும்.
அதனால இங்கேயே எல்லாத்தையும். சரி, அடுத்து வைக்கிறது அந்த கண்ணு வைக்கிறீங்க பாத்தீங்களா, எத்தனை எவ்வளவு அடியில குழி தோண்டணும்?
குடி ஒரு அரை அடி தான், அரை அடி தான், ரொம்ப கிடையாது.
அரை அடி தான்.
அரை அடி நம்ம ரெண்டாம் சைடில் மண் அணைச்சிருவோம், அவ்வளோதான். இந்த மண் அணைச்சிருக்கோம்ல, இதே மாதிரி தான். அது முட்டை அணைக்கிறதா தான்.
இந்த இது வந்து முட்டை அணைக்கிறது, அதை வந்து
அந்த அரை கண்ணு முக்கிய வைக்கிறது அரை அடி தான்.
அரை அடியிலேயே
அரை அடி மிச்சமா நம்ம பருவ மண் நல்லா பருவமா இருந்தா ஒரு முக்கால் அடி எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
முக்கால் அடி.
முக்கால் அடி
சரி, நான் அதுக்கப்புறம் வச்சதுக்கு அப்புறமா எத்தனை நாள்ல தண்ணி விடணும்?
வச்சா மறுநாள் தண்ணி விட்டுறணும். இன்னைக்கு ஊனியாச்சும் நாளைக்கு தண்ணி விட்டுறணும். உடனே நம்ம எப்போ குயிக்கா பாத்தி கட்டதா இருந்தா ஒரு நாள் லேட்டு, மறுநாள் தண்ணி விடணும். தண்ணி விடலைன்னா கண்ணு காஞ்சி போகும்.
உடனே தண்ணி.
ஆனா 7 நாள் வரை கேரண்டி அதுக்கு. தண்ணி விடாம 7 நாள் இருந்தாலும் கண்ணு ஒன்றும் செய்யாது. உடனே தண்ணி விட்டீங்கன்னா உடனே 3ஆம் நாள் குருத்து அடிச்சிடும்.
இப்போ தண்ணி விடுறதுன்னா எப்படி தண்ணி பாய்ச்சுறது?
பாத்தி கட்டி பாய்ச்சிடுறதான்.
சொட்டு நீர் அப்படிலாம்
சொட்டு நீர்ல போடலாம், போட்டுக்கலாம். நம்ம வசதி இருந்தா சொட்டு நீர் போட்டுக்கலாம், வசதி இல்லைன்னா பாத்தி வச்சு பாய்ச்சிக்க வேண்டியதான்.
நீங்க எப்படி பாய்ச்சிட்டு?
நான் அந்த பாத்தி தான். ஆனால் அங்கேருந்து போட்டு விட்டு அப்படியே லைன்ல ஒரே வாய்க்கா இருக்கு, நடுவு விட்டு விட்டு பாய்ச்சிக்கிட்டே வாய்க்கா வட்டிட்டு வர்றேன். அந்த பிஞ்ச லெவலா இருந்துச்சுன்னா ஒரே தண்ணியோட விடலாம். ஏக்கா இது வயலா இருக்கும்னா ஒரே பாத்தி தான், ஒரே வாமடை விட்டாச்சுன்னா பாட்டு பாயும். தன்னால தன்னால பாய்ஞ்சாலும் ஒன்றும் செய்யாது. உணர உணர பாய்ச்சணும்.
அடுத்து உரம் அப்படிங்கிறது எத்தனை நாள்ல நான் போடுவீங்க?
உரம் வைக்கிறது தழுத்து வர்றதுல ஒரு மாசம் ஆயிரும்.
ஒரு மாசத்துல தான்.
ஒரு மாசத்துல அது கொஞ்சம் வைக்கணும், ரொம்ப வச்சிடக்கூடாது, அதிகமாக வச்சிடக்கூடாது.
ஒரு கண்ணுக்கு எவ்வளோ உரம் வைக்கணும்?
ஒரு 50 கிராமுக்குள்ள கொஞ்சம் 50 கிராம் கொஞ்சம் குறைக்கணும்.
40 40 45
40 35 கிராம் வச்சாலே போதும். ஒரு ஆளை மரக்கீரை வச்சாச்சுன்னா ஒரு 50 கிராம்.
ஒரு ஆளு.
ஆளு டேச்சுக்கு வந்து வாழை உள்ள என்ன மணிக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த டேச்சுக்கு வந்துருச்சுன்னா ஒரு 50 கிராம் வைக்கலாம்.
அந்த ஃபர்ஸ்ட் உரம் அப்படிங்கிறது எத்தனை நாள் வைப்போம்னு சொன்னீங்க?
30 நாள் 30 காம்ப்ளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ் மட்டும்.
30 நாள். அது என்ன உரம் வைப்பீங்க? காம்ப்ளெக்ஸ் மட்டுமா இல்லை
அடுத்து வந்து ஆழை மரக்கியில புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அடுத்து வந்து காம்ப்ளெக்ஸ் போடுவோம்.
இது எல்லாத்தையும்?
அடுத்து அது முடிஞ்ச உடனே குலை போடுற டயத்துல பொட்டாசு, சல்பட்டு, இந்த 3 டச் தான்.
இது எவ்வளோ நாள்ல இந்த குலை அப்படிங்கிறது எத்தனை?
7 எல்லாரும் 8 மாசத்துல வைப்பாங்க. நாங்க குயிக்கா களை பிஞ்சுகளை சுத்தமா உழவடிச்சு பக்குவம் பண்ணி முட்டை அணைச்சு கொண்டு வந்தாச்சுன்னா 7 மாசம்.
7 மாசத்துல வரும்.
7 மாசத்துல குலை போட்டு வச்சிருவோம்.
இது களையிலே இல்லாம இருக்கு. இது எப்படி பராமரிச்சுட்டு வந்தீங்க?
சுத்தமா வைக்கணும். தண்ணி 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 களை வெட்டணும்.
எத்தனை நாளுக்கு ஒருக்க களை விட்டுவீங்க? அதுக்குன்னு ஆள் சம்பளம் இருக்கு.
2 தண்ணி பாய்ச்சாச்சுன்னா ஒரு களை.
2 தண்ணி பாய்ச்சினா ஒரு களை கண்டிப்பாக வரும்.
ஒரு களை வெட்ட வேண்டியது.
இப்போ இந்த வாழை போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஒரு வாழை கண்ணுக்கு எடுத்து ஊனதுக்கு வந்து 6 ரூபா கூலி கொடுக்கணும்.
சரிண்ணே.
ஆமாம் ஆமாம், எடுத்து கொண்டாந்து ஊனிட்டு போயிடுவாங்க.
ஒரு கண்ணுக்கு 6.
அவனுக்கு 6 ரூபா ஒரு கண்ணுக்கு.
முதல்ல இருந்து லாஸ்ட் வர எத்தனை உரம் வைக்கணும் அதை சொல்றீங்க?
3 வாரம் சொல்லிட்டல.
3 உரம். அது எத்தனை நாளுக்கு ஒருக்கெல்லாம் வைக்கணும்?
அது அப்போ 7 மாசத்துல குலை போட சொல்லியிருக்கேன்னா 30 நாள் ஒன்று வச்சாச்சு.
30 நாள்ல ஒன்று வச்சிடுறீங்க.
அடுத்து கரெக்டாக 3 மாசம் கழிச்சு.
3 மாதம் 90 நாளுக்கு அப்புறம் 100வது நாள் ஒன்று, அடுத்து
ஆமாம், 3 மாதம் கழிச்சு அடுத்து குலை போடையில கடைசியில 7 மாசம், 7வது மாசத்துல 3 மாசத்துக்கு ஒருக்க அவ்வளோதான் கணக்கு.
அந்த 7 மாதம். இப்போ கொலையும் போட்டுருச்சு. இப்போ எத்தனை ஏக்கர் வாழை போட்டிருக்கீங்க?
இப்போ நான் 1 ஏக்கர் போட்டிருக்கேன்.
ஒரு ஏக்கர் போடுறதுக்கான செலவு எவ்வளோ வந்துச்சு?
அதான் கணக்கு படிக்கணும். ஒரு முட்டை நினைச்சாலும் 6 ரூபா.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை வாழை போட்டால் கரெக்டாக இருக்கும்?
ஒரு ஏக்கருக்கு 1200 வாழை.
அதாவது செவ்வாழை வந்து ஒரு ஏக்கருக்கு 600 வாழை தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
செவ்வாழையா அது வந்து அடி அடி குட்டி வைப்பாங்க.
ஆமாம்.
இப்போ 9 அடி 10 அடி வைப்பாங்க. அது வாழை பருவட்டா வரும், தோவை நீளமாக வரும்.
அதனால
அதுக்கு தான் வைக்கிறதா இடம் கேப் நிறையா கிடக்கும். அதனால கம்மியாக வருவாங்க. இப்போ இது நாடு 7 அடி, கோழிக்கூடு 8 அடி. 8 அடியில 1000 வாழை உள்ள இடத்துல 800 வாழை போட்டிருக்கேன்.
இப்போ இந்த நாடுல வந்து இலையும் அறுத்து கொடுக்கலாமா?
எல்லா நாட்டுல நேரம் அறுத்துக்கணும். எல்லாமே இந்த கட்கட்டை எல்லாம் இதெல்லாம் கட் பண்ற இலை தான். இந்த இடத்துல எல்லாம் கட்டாட்டியா இருக்கலாம். எல்லாம் எல்லாம் அறுத்தாச்சு.
இலையை அறுத்து நீங்களே போடுறதா இல்லை
நம்மளே தோட்டத்திலேயே நாங்களே அறுத்துக்கணும், சம்பளம் கிடையாது.
நான் அதை கொண்டு போய் போடுறது மார்க்கெட்டு?
மார்க்கெட் எல்லாமே நம்ம உறுப்பு தான். இப்படி வண்டியை வச்சு நம்ம நேரடியாக பைக்கில் வச்சு கொண்டு நம்ம மார்க்கெட்லேயும் போட்ட வேண்டியது.
நம்மளே. போன வருஷம் வந்து மழைங்கிறது அதிகமாக பெஞ்சுனே, அப்போ ஏதாவது பாதிப்பு இருந்துச்சா?
பூரா வாழையும் சாஞ்சிருச்சு.
பூராவே. அதாவது திருநெல்வேலி சைடு தான் அதிகமாக சாயும் அப்படிங்கிற.
இங்கே மூட்டோட சாஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்த டச்சில் மூட்டோட சாஞ்சிருச்சு. தண்ணி டச் இங்கே வரைக்கும் வந்துச்சு.
அப்போ உங்களுக்கு
இந்த ரோட்டை தெத்தி உள்ள மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே காற்று அடிச்சோன்னா கீழே மண் அலண்டு லூஸ் மண் ஆயிருமா, அப்படி சாஞ்சிருச்சு.
அதனால அது அந்த டைம் உங்களுக்கு நஷ்டம் தானே வந்துருக்கும்.
எல்லாம் நஷ்டம் தான், ஃபுல்லாவே நஷ்டம் தான்.
அப்படிங்கப்பா வாழை போடுறோம்.
அது வந்து நாங்கள் நஷ்டத்தை வந்து பராமரிப்பு பெருசாக நினைக்கிறது கிடையாது. சரி இது போச்சு அடுத்து பார்த்துக்கிடுவோம், அடுத்து இந்த நமக்கு இந்த இலை கை கொடுக்கும்.
ஆ ஆ
அதனால காயை விரும்புறது கிடையாது. இப்போ இந்த வயதுல 700 வாழை போட்டிருக்கேன்.
சரிண்ணே.
காய் வெட்டிருக்கு 150,000 தான் வெட்டியிருக்கு. நிறைய நோய் அடிச்சிருச்சு. இந்த ஓட ஓட ஒன்று ஒன்று அப்படியே காய் சாஞ்சிருச்சு, ஒடிஞ்சிருச்சு. இப்போ எத்தனாரு 10 தார் பிரியா கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அதெல்லாம் மனப்பூர்வமா நம்ம நான் ஏத்துக்கிட்ட மாதிரி இருந்தா தான் வாழை போட முடியும். ஆட்டுக்குட்டி வளர்க்கும், செத்து போச்சு மாடு ரெண்டாவது நமக்கு குட்டி போட்டால் வளர்த்துக்கலாம்னு நம்ம தைரியம் வச்சு அதுக்காக குட்டி செத்து போச்சுன்னு ஆட்டை வித்துற முடியாது.
ஆ ஆ
வித்தால ஒன்றும் நமக்கு பலன் கிடையாது. அது மாதிரி தான் இது.
உண்மை.
எதா இருந்தாலும் அதே தான். மாடு ஆடு மாடு தோட்டம் எல்லாமே அதான் ஒன்று.
வாழை இலை அப்படிங்கிறது எத்தனை ரூபாய்க்கு எடுப்பாங்க?
கெட்டு கல்யாண சீசன் வந்துச்சுன்னா கெட்டு 2500 ரூபாய்க்கு போச்சு தோட்டம் இந்த போன மாசத்துல.
2500. இப்போ நார்மலா இப்போ இந்த டைம்
இப்போ 100 ரூபாய்க்கு எடுக்காங்க கட்டு. சம்பளம் அறுப்பு சம்பளம் 100 ரூபா ஒரு கெட்டுக்கு.
அவங்க எடுக்கிற,
கெட்டு எடுக்குது இன்னைக்கு வேண்டான்ட்டாங்க. ஏன்னா அப்படின்னாலும் இருக்கு, நீ கெட்டு நீ அறுக்க கூடாதுன்ட்டாங்க. இருந்தாலும் நம்ம கடையில ஹோட்டல் சின்ன சின்ன ஹோட்டல்ல ஒன்று கொடுக்கறது குறைஞ்ச ரேட்டு தானே, எனக்கு எது செலவு கூட அப்படின்னு கொடுக்குறோம்.
அதனால அப்படியும் போய்கிட்டு இருக்கு.
அப்படி விற்கணும்.
பல யோசனைகள்லாம் இருக்கு.
இப்போ
நம்ம அதெல்லாம் ஏற்றுக்கிடணும். இப்போ சம்பளம் வேலை பார்க்காங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக சம்பளம் கொடுத்தே ஆகணும். நம்ம எடுக்கிறது ஒரு வருஷம் கழிச்சா மாதம் 6 மாதம் 7 8 மாதம் ஆயிரும் அது இருக்கிறதுக்கு.
ஒரு
அதை தட்டி இந்த இலை 3 மாசத்துல இலை வந்துடும். இந்த 3ஆம் மாதம் உரம் வைக்கிறேன்னு சொன்னல, அப்போ இலை வந்துடும்.
ஆமா,
நமக்கு அதிக பலன் கொடுத்துரும்.
வாழைத்தார் ஒரே ரேட்டில் எடுப்பாங்களா இல்லைன்னா டிஃப்ரெண்ட் ஆகுமா?
ஒரே ரேட்டு தான், பிக்சர் ரேட்டு.
எப்போதுமே இப்போ சீசன்னா சீசன் இல்லைன்னா
சீசன் எப்போனாலும் சரி, நம்ம தார் எப்படி 7 சீப்பு போட்டிருக்கோம், ஒரு வாழையில 5 சீப்பு போட்டிருக்கோம், ஒரு இல்லை 10 சீப்பு போட்டிருக்கோம். அது தாரை பொறுத்து அவங்க மார்க்கெட்டில் நிலவரத்தை வந்து கேட்பாங்க. இந்த தார் எனக்கு இந்த ரேட்டு கொடுன்னு கேட்பாங்க. நம்ம அந்த ரேட்டுக்கு சம்மதம்னா கொடுத்துக்கிட வேண்டியதான்.
இப்போ நீங்கள் இங்கேருந்து கழுமலைக்கு அனுப்புவீங்களா சங்கரன்கோவிலுக்கு?
சங்கரன் விற்போம் போது சங்கரன் போகுது.
ஓகே.
சங்கரன்கோவிலுக்கும் கழுகுமலைக்கும் அப்படி மார்க்கெட்ல எதுவும் வித்தியாசம் இருக்குங்களா?
மார்க்கெட் எல்லாமே வித்தியாசம். அங்க மார்க்கெட் ஒரு ரொம்ப வித்தியாசம் இருக்காது. 50 ரூபா முன்ன பின்ன இருக்கும் அவ்வளோ.
ஒரு தாருக்கு 50 ரூபா அப்படிங்கிறீங்களா?
50 ரூபா முன்ன பின்ன இருக்கும் அவ்வளோ.
அப்படின்னா உங்களுக்கு இப்போ 100 தார் போட்டேன்னா அதே ஒரு அமௌண்ட் வந்துருமா?
தார் வந்து மிச்சமா அவ்வளோ 10 ரூபா முன்ன பின்ன இருக்கும். அந்த இலக்கட்டு வந்து 50 ரூபா வித்தியாசம் முன்ன பின்ன விற்கும். அது டவுன் கூட, இது டவுன் கம்மி.
அதனால
அது சிட்டி இருக்கனால அவங்க கூட கொஞ்சம் ரேட் கொடுத்து எடுப்பாங்க. ஆள் அதிகமாக வருவாங்க, இங்கே கம்மியாக இருப்பாங்க. அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஒரு ஏக்கருக்கு போட்டிருந்தா எவ்வளவு ரூபா லாபம் எடுக்கலாம் வாழை போட்டா?
ஒரு ஏக்கருக்கு போட்டு காய் சோயல் நம்ம எந்த சேதம் இல்லாமல் எடுத்து வெட்டிட்டோம்னா தார் 300 வாங்கில என்னாச்சு பாருங்க, 800 வாழைக்கு 2 லட்சம் ரூபா, 2,50,000 ரூபா வந்துடும்.
அதாவது தாருக்கு மட்டும்.
நம்ம தாருக்கு மட்டும்.
அப்புறம் இலக்கட்டு
இலக்கட்டு மட்டும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வித்துரும். இலக்கட்டு 1 லட்சம் ரூபாய் வந்துடும். எங்களுக்கு வந்து நாங்கள் தாரை எதிரே பார்க்க மாட்டோம்.
அப்படி இப்படின்னு செலவு.
நமக்கு இலை தான் மெயின். தார் வருதுன்னா போகுது இலை.
தார் வந்து சும்மா
கல்யாண சீசனுக்கு நம்ம அந்த நேரத்துக்கு எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம், யார்ட்டையும் போய் நம்ம இது பண்ண நமக்கு சீசன் செய்யும் மாதிரிக்கு வந்துடும். வீட்டுக்குள்ள உள்ள செலவு, காய்கறி, அத்தாசி பொருள் எல்லாம் செலவுக்கு வந்துடும். நம்ம மட்டும் டெய்லி அறுத்து அறுத்து 2 ரேட்டை வச்சுட்டு வண்டியில் போயிட்டே இருக்கணும். வெள்ளை சட்டை போட வேண்டாம், அழுகு சட்டை தான் போட்டு போக முடியும். கரை வெட்டுறோம்னு சொல்லி போனோம்னா வட்டிக்கார போய் மாதிரி கிழிஞ்சி சட்டை தான் போட்டு போகணும். இந்த நல்ல சட்டை கரை வெட்டுறோம்னா இப்போ வாழைக்காய் வெட்டி சட்டையை போட சொல்லிட்டு அந்த காரெல்லாம் சட்டையில் ஊற்றும். அதுக்காக நான் ரெண்டாவது வாழை ஓடாமல் இருக்க முடியாது, சட்டை நல்ல சட்டை போட முடியாது, டீசெண்டாக இருக்க முடியாது. கரெக்டு தானே?
கரெக்ட், உண்மையான இது. அடுத்து வர்ற விவசாயிகளுக்கு, இளைஞர்களாக விவசாயம் பண்ணுவாங்க தெரியல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நம்மள மாதிரி அது நாங்கள் வச்சு புதுசாக செய்கிறாங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க, இப்போ என்ன செய்யணும்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நான் சொல்லுவேன், இந்த மாதிரி உரம் வை, கொஞ்சம் வாழை ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் வெளுமை தன்மையில இருக்கு, கொஞ்சம் உரம் வை அப்படி ஏதாவது ஐடியா கொடுப்போம். ஒரு உழவடி ப்ளஸ் திண்டு வெட்டி போடு அப்படின்னு ஏதாவது சின்ன சின்ன ஐடியா சொல்லுவோம். அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது.
உங்களுக்கு வந்து கிணத்து பாசனம் அப்படி.
அது கிணத்து பாசனம், கிணறு தர அவார்டு பாய்ந்து தண்ணி தன்னால இடம் வந்து பூமி ஒன்று போல இருக்கணும், வாழை இறக்கமா இருக்கக்கூடாது. இறக்கமா இருந்தால் இந்த ரெயின் ஹவுஸ் போட்டால் பிரச்சனை கிடையாது, ஒன்று போல நனைஞ்சிரும்.
ஒன்றும்
தண்ணி அதிகமாக கட்டியும் கிடக்கக்கூடாது வாழைக்கு.
ரெயின் ஹவுஸ் அதுக்கு மேலே அமௌண்ட் எவ்வளோ ஆகும்?
ஒரு ஏக்கருக்கு 30,000 வரும்.
இப்போ நம்ம வாழையை சப்போஸ் எடுத்துட்டோம், முடிஞ்சிருச்சு, அப்புறம் அந்த ரெயின் ஹவுஸ் எதாவது மாற்றி
ம் ம் அப்படியே பந்துஸ்தா எலி அணில் கடி கடி கூடாமல் பந்துஸ்தா வச்சிருந்தீங்கன்னா அடுத்த இதுக்கு டச்சு போட்டுக்கலாம், மாற்றிக்கலாம்.
அப்படி மாற்றிக்கலாம்.
அதனால எல்லா விவசாயிகளும் வாழை போடலாம் அப்படிங்க.
எல்லாருமே போடலாம், வாழை தெரியாத ஆள் கூட போடலாம். சின்ன சின்ன சம்சாரி கடைக்கு வருவாங்க, நான் தெரிஞ்சாலும் வருவேன். நீங்க தெரியலன்னா என்ன மாதிரி வாழை இப்படி இருக்கு நான் போட்டேன், கொஞ்சம் உங்களை மாதிரி இலை இப்படி வருது என்ன நீங்க என்கிட்ட ஐடியா கேட்டால் சொல்ல போறேன்.
இப்போ இந்த வீடியோவிலே தெளிவாக சொல்லிட்டீங்களா இல்லை எதுவும் இருக்குங்களா உங்களுக்கு குறைகள்?
குறைகள் எதுவுமே கிடையாது, நான் சொல்லக்கூடிய போல சொல்லிட்டேன். ஆமா, வாழை சேதாரம்லாம் வெட்டினா ஒரு தாருக்கு 300 ரூபானா கணக்கு பண்ணிக்கோங்க.
அதான் சரி
ஆமா, அது எப்படி பாதி பாதி சேதாரம் ஆயிரும். ஆமா,
இந்த பூவை மார்க்கெட்டில் தனியாக எடுப்பாங்க.
பூக்கட்டு தனியாக எடுத்துக்கிடுவாங்க. ஒரு பூ வந்து எங்கிட்ட வந்து 8 ரூபாய்க்கு எடுக்காங்க, அவங்க 15 ரூபாய்க்கு விற்காங்க.
அவ்வளோதான். அதுக்காட்டி நீ 15 ரூபாய்க்கு விற்க அப்படின்னா அவன் கடை வாடகை இருக்குங்க, ஆள் சம்பளம் இருக்குமா, நம்ம கொடுக்குற அவ்வளோ கொடுப்பான்.
எல்லா இடத்துலயுமே விவசாயிகள் அப்படித்தானே சொல்றாங்க.
எல்லாமே அதே தான். எங்க போனா எந்த காய்கறி பொருளா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அவன் கடை வாடகையில இருந்து எல்லாமே பார்ப்பாங்க,
இது நம்ம தடை உரிக்க போகிறாங்களா இது அதுக்காக வந்தாங்க.
கேளு கேளு, அப்படி கேளு.
தடை உரிக்காங்கல்ல, பூ நாருக்கு இது நாருக்கு, அதுக்கு வந்து கேட்பாங்களா அவங்ககிட்ட?
கேட்பாங்க. தடையை உரிச்சுக்கிட்டுமா அப்படிம்பாங்க. எதுவும் குடிக்கிறியா அப்படின்னு கேட்டா அந்த ஒன்றும் லாபம் இல்லைனே அப்படிமா. சரி எனக்கு வெட்டி காலி பண்ணி அப்படின்றோம், அவ்வளோ முடிஞ்சிச்சு.
கிளியர் பண்ணி விட்ருவாங்க.
அவன்கிட்ட கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோ.
சரி சரி.
அவங்ககிட்ட எதுவும் பெருசா காசு கூட அது கொண்டு கேட்கறது இல்லை. அவனா விருப்பப்பட்டு எனக்கு 10,000 வச்சுக்கோங்க கொட்டா கொடுத்துக்கிட வேண்டியா. அது என்னத்தப்பா வெட்டிட்டு போப்பான்னு முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான்.
எல்லாமே மனசு தான் காரணம். நீங்க தெரிஞ்சாலே நீங்க வந்துட்டீங்க, இந்த வந்திருக்காப்புல சேகர் சேகர் இன்னைக்கு வந்திருக்கீங்க, ஒரு தாரை கொண்டு போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னா அது மாதிரி தான் பழக்க வழக்கத்துல பொறுத்து அவ்வளோ.
வாழை விளைஞ்சிருச்சா இல்ல விளையலையா அப்படிங்கறத எப்படி நீங்க பாப்பீங்க?
காய் விளைஞ்சிருச்சுன்னா அந்த பூ விழுந்துரும்.
ஓ
இந்த காய் விளைஞ்சிருச்சுன்னா அந்த பூ தன்னாலே உதிர்ந்துரும். அது மாதிரி காயின் தன்னா ஒரு நாள் இந்த மட்டி சப்பட்டை சப்பட்டா இருக்குல்ல, இந்த சப்பட்டையெல்லாம் உருண்டுரும்.
ஆமா ஆமா.
காய் உருண்டை ரவுண்ட் அப்படியே சுத்தின மாதிரி உருண்டாது.
இப்போ இந்த காய் வந்து எத்தனை நாள்ல விளையிற மாதிரி இருக்கு?
3 மாசம்.
இல்ல இப்போ இது
இது வந்து இன்னொரு ஒரு மாசத்துல விளைஞ்சிரும்.
ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாசம் ஆயிரும் காத்தடிக்கிறனால. அதே மாதிரி தை மாசில அந்த காத்துல டைம்ல கூலிங் டைமா இருந்துச்சுன்னா லேட் ஆகாது. இப்போ காத்தடிக்கிறனால பனங்காயும் அப்படித்தான் நொங்கு வெட்டினோம்னா கல்லாயிரும். அது மாதிரி இது தொலி முறப்பான காய் விளையாது, கொஞ்சம் லேட்டாகி விளையும்.
விளைஞ்சு
காத்தடி டைம் மட்டும் இது விளையும். இப்போ இந்த டச்சில் எடுத்துடலாம் காய்.
இதுல இருந்து இது இப்போ இந்த இதை எடுத்தோம்னா இதைத்தான் 300 ரூபாய்க்கு போகும் அப்படிங்கிறது.
இது 300 ரூபாய்க்கு போகாது. நம்ம மொத்த ரேட்டுக்கு எல்லாம் பேசிட்டோம். பேசிட்டா ஒரு தார் பெருசு இருக்கும், ஒரு தார் சிறுசு இருக்கும். அது ஈக்குவல் கணக்கு.
அதனால
ஆமா, நமக்கு வந்து இது மொத்தமா இந்த இதே சைஸ்ல உங்களுக்கு கொடுத்தோம்னா 300 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. தனியா வந்து கேட்டீங்கன்னா ஒரு 100 ரூபாய் போட்டு கொண்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதையும் கொடுத்துக்கணும். சம்சாரிட்ட தெரியாத ஆள் வருவாங்க, இது 300 ரூபா கேட்டால் கொடுக்க சங்கடப்படுவாங்க. அவங்க மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போனாலும் மொத்தமா பேசி எடுக்கிறனால இது 300 ரூபா ரேட்டு. சின்ன தரா இருந்தாலும் 300 ரூபா ரேட்டு. நம்ம அடுத்த ஆளுக்கு இப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம வீட்டுக்கு யாருக்கும் ஒரு சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தா ஒரு 200 ரூபா கொடுப்பா அப்படின்னு
இப்போ நீ உங்ககிட்ட வந்து கேட்டாலுமே நீங்களும் எடுத்து.
100 குறைச்சி கொடுத்துருவோம் அவ்வளோ.
ஆனா நம்ம ஊர் சைடு என்னென்ன வாழையெல்லாம் போடுவாங்க?
இப்போ எங்க நம்ம ஏரியாவில் நம்ம இந்த மாவட்டத்து எங்க ஏரியாக்குள்ள ஒரு பஞ்சாயத்துக்குள்ள எடுத்தோம்னா செவ்வாழை வராது. முக்கியமாக செவ்வாழை நம்ம தரைக்கு வராது. நாடு, கோழி, பச்சை, இந்த மூணு வரும்.
நாடு, கோழி, பச்சை. நீங்க மூணுமே போட்டிருக்கீங்களா?
இந்த மூணு போட்டுருக்கோம்.
எவ்வளவு வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்கு?
நமக்கு நான் பிறந்து வளர்ந்தது அப்பா போட்டுக்கிட்டு இருக்காங்க, நானும் அதுலேருந்து வளர்ந்துக்கிட்டேன் அவ்வளோதான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வாழை அப்பா அம்மா போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் அதையே நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் விடாம.
வாழையை போட்டு விடாம
இந்த அடுத்த இந்த டேஷ் முடிஞ்சுச்சு, நீ நாளைக்கு அடுத்து அங்கே போட போறேன். இன்னைக்கு உழவு அடிக்க நீங்க வளர்ந்து உழவு அடிப்பேன்.
நீங்களே?
இன்னைக்கு அந்த ஆளு வாழை ஆத்துக்கிட்டு இருக்காங்களா, அதே ஆளு நாளைக்கு வந்துருவாங்க, காலைல கண்ணு எடுத்துருவாங்க.
ஆமா ஆமா, கண்ணை எடுத்துட்டு போய் நீங்களே.
அடுத்த இடத்துக்கு ஊன போறோம், அவ்வளோதான்.
அதனால முன்னாடி இருந்து உங்களுக்கு லாபம் இல்லைன்னா நீங்க இது பண்ணுவீங்களா?
பண்ண முடியாது. அது எதுக்குன்னா நம்ம எப்படி எதுதான் ஒண்ணு கிடைக்கும், என்னைக்கு மேல ஒன்னோட போகாதுன்னு சொல்லிட்டேன்டா, என்னைக்கா கை கொடுக்கும்.
அது உண்மைதான்.
அது
இப்போ நீங்கள் வாழை அடுத்து அங்கிட்டு போட்டீங்கன்னா இப்போ இந்த இடம் வந்து இது கிளியர் பண்ணிடுவீங்க.
கிளியர் பண்ணிடுவோம்.
மறுபடியும் இந்த இடத்துல என்ன போடுவீங்க?
இது அடுத்து வேற மக்காச்சோளம், உளுந்து.
ஒரு வாழையை மட்டும் போட்டால்
ஒரு வருஷம் முடிஞ்ச 3 வருஷத்துக்கு இந்த இடத்துல வாழை போடக்கூடாது, ஒரே இடத்துல போடக்கூடாது.
அப்படி
2 வருஷமா அது ஆகணும். அந்த வாழை போட்டிருக்கோம்னா இந்த இடத்துல 2 வருஷம் ஆகணும். 2 வருஷம் கழிச்சா வாழை போட்டோம்னா வாழை சரியா வராது.
அது வரைக்கும் வேறு மக்காச்சோளம் அந்த மாதிரி.
மக்காச்சோளம் உளுந்து ஏதாவது போட்டுக்கிறது.
சரி.
அடுத்து அது ரெடி ஆன உடனே மறுபடியும் அங்கே மக்காச்சோளம் போட்டு இங்கே மட்டும் வாழையை மாற்றிடுவீங்க.
அப்படி ஆமா, அங்கே மாற்றி மாற்றி அடியே போட்டுக்கிட்டே மாற்றி மாற்றி 2 வருஷமா ஆகும்.
ஒரு ரொட்டேஷன்லாம். ஓ சரி.
2 வருஷம் கழிச்சு போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ சரி.
போட்ட இடத்துலயே போடக்கூடாது. இந்த நோய், இந்த வாழை நோய் அடிச்சிச்சு. இந்த காய் விலையில பார்த்தீங்களா, இது நோய் அடிச்சு அப்படியே போயிடுச்சு.
ஆமாம்.
இதுக்காக நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா வாழை நமக்கு ஏன்னா நம்ம கையில எவ்வளோ செலவு எவ்வளோ ஆயிருக்கும் தெரியுமா? இதெல்லாம் போச்சு. இந்த மாதிரி எத்தனை சீட் போட்டுருக்கு பாருங்க, இதெல்லாம் போச்சு, பட்டு போச்சுல. இதே மாதிரி நிறைய வாழை போயிடுச்சு. இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிடணும். அதெல்லாம் நம்ம தான் பொறுப்பு. அது துட்டு போச்சுன்னா, நஷ்டப்பட்டு போச்சுன்னு நம்ம பயப்படக்கூடாது.
நஷ்டம் நீங்க போட்டதுலயே அதிக ரூபா லாபம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறது எந்த வருஷம் லாபம் எடுத்திருப்பீங்க? எத்தனை ரூபாய் எடுத்திருப்பீங்க?
ஒரு தார் வந்து நமக்கு எப்பவுமே நம்ம தனியா மார்க்கெட்டுக்கு வெட்டி கொண்டு போய் பார்த்தா தான் நமக்கு நட்டம் தான் வரும். மார்க்கெட்டுக்கு போகவே கூடாது. ஒரு கடைக்காரங்களை கூட்டிட்டு வந்து ஐயா தாரை பாரு அப்படின்னு அவங்ககிட்ட மொத்தம் பேசி விட்டாச்சுன்னா மொத்தம் அவன் எடுத்துட்டு அவனும் ஒரு கொடுக்கையில ஒரு 10,000 குறைச்சும் கொடுப்பான். அதுவும் வாங்கிக்க வேண்டிய அப்புறம் என்ன செய்ய? தார் இந்த சின்ன சின்ன தார் சொல்லணும்ல, இதெல்லாம் வெட்டிட்டு வந்திருக்கோம்பா கொஞ்சம் பார்த்து போடு அப்படின்னு வச்சுவாங்க.
ம். ஆமா ஆமா.
சரி ரைட்டு கொண்டு போகணும்.
அது மாதிரி ரொம்ப நஷ்டமும் வந்திருக்கு.
நஷ்டம் வரும், மொத்தத்துக்கு நஷ்டம் வந்துடும். அதுக்காண்டி பதறக்கூடாது. போய் போனோட்டம் போட்டு அவ்வளோ ரூபா 1,50,000 செலவழிச்சு போச்சு, நீ ரெண்டாவது நம்ம வாழையை தொட்டக்கூடாது அப்படின்னு கிடையாது. அது போச்சுட்டு அதை விட அடுத்த வேலையை பாரு, அது அந்த இலையை மட்டும் அறு அப்படின்ற வேண்டிய.
அவ்வளவுதான்.
இந்த இலை இந்த வாழை பட்டு போச்சு, இது நமக்கு இலை இந்த பாருங்க எத்தனை இலை கொடுப்பாங்க, எல்லாமே எல்லாமே இலை கொடுக்கும். எல்லா வாழையும் எத்தனை கன்று இருக்கு பாருங்க. இதுல 1 2 3 5 6 கன்று இருக்கு.
1 2 4 5 6 6 கன்று
6 கன்று இங்கே வாரத்துக்கு 3 இலை கொடுத்துரும்.
3 இலை.
3 கன்று கொடுத்துரும். அந்த வாழைக்காண்டி இந்த வாழை நம்ம போச்சுன்னு நினைக்க கூடாது. இதுல உள்ள செலவை இது கொடுத்துரும்,
அதனால அந்த பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனையும் கிடையாது. வாழையை பத்தி பிரச்சனையும் கிடையாது. இந்த வாழை பட்டு போச்சு, இதுல எத்தனை கன்று இருக்கு, அது கண்ணு இலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது கொலை போட்டாலும் இதுக்கு ஒரு நோய் மாதிரி பேசி மனுஷனுக்கு மாதிரி நோய் வர்ற மாதிரி இது வேற ஒண்ணும் கிடையாது.
இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு மருந்துகள் கேட்கல.
மருந்துலாம் கொடுத்தாங்க கேட்கல. கண்ட்ரோல் பண்றது சரி, மூட நம்பிக்கை கொடுத்தா அடிச்சுக்கிற வேண்டிய இல்லாட்டி வேண்டாம்னு விட்டுறேன்.
அவ்வளவுதான்.
போனா போதும்.
மருந்துங்கிறது பயன்படுத்தலாமா இல்ல வேர் புழுவா
பயன்படுத்தலாம் மருந்து. புழுவுக்கு கரெக்டான மருந்து கொடுத்தாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட அக்ரி படிச்சிருவங்களை கூப்பிட்டு வந்து பார்த்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது.
கொடுத்தா கண்ட்ரோல்? நீங்க அது இதுவரை கொடுத்துரு கேட்கல நீங்க.
கொடுத்து பார்த்தோம், அது கேட்கல, கேட்டது மாதிரி தெரியல.
அதனால மருந்து அடிக்கிறதை விட்டுட்டு டைரக்டா உரத்தை வச்சுட்டு மேல.
யாரும் மருந்தடிக்க கிடையாது. 3 டைச்சு உரம் கூட வாட்ட நம்ம துட்டு கொஞ்சம் தரச்சத்துல உரம் இல்லை அப்படின்னா கூட ஒரு வாட்டம் கொடுத்துக்கலாம், அவ்வளோ.
நீங்க சொல்றது வந்து உண்மைக்குமே எங்களுக்கே ஒரு ஆர்வமா இருக்கு விவசாயம் பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு. நாங்க இப்ப இளைஞர்களுக்காண்டி தான் இப்போ அந்த வீடியோ மாதிரி நான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அடுத்து வரக்கூடிய சந்தைகள் வந்து நீங்க வந்து உங்களை வந்து நேரடியாக யாரும் பேச முடியாது.
ம்
அப்படிங்கும்போது இந்த வீடியோ பார்த்தாவது அவங்க ஒரு ஈஸியா இருக்குமே ஒரு, அதனால நாங்க வந்து வீடியோ எடுக்கிறோம்.
ஏன்னாமா ஆமா.
நீங்க சொல்றது வந்து உண்மைக்குமே எந்த தொழில்னாலும் ஒரு அதை நீங்க சொல்றது வந்து
ம் லாபம் நட்டம் இருக்கும். அதை நீங்க ஏத்துக்கணும். அதை பத்தி நமக்கு ஒண்ணுல நான் தான் சொல்லிட்டேன்னா இதுல போயிடும், இதுலயும் போயிருச்சு, இதுல இலை கொடுக்கு, அப்ப அதே நமக்கு நட்டம் கிடையாதுல்ல, லாபம் தானே.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆனா உனக்கு யாரும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தைரியமா எல்லாமே பண்ணலாம், ஒன்றும் கிடையாது.
சரி சரி, ஓகே,
நாங்க பிறந்து வளர்ந்ததுலேருந்து இதெல்லாம் இந்த தொழில் தான். நல்ல சட்டையே போட முடியாது, ஆனா இந்த தொழிலை பார்த்தா கரையாத்தான் இருக்கும், கட்ட சட்டை கட்ட கரையா இருக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாட்டுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். வருமானம் இருக்கு, வருமானம் இல்லாம போகாது. நட்டம் ஒன்று வர இதெல்லாம் இப்படி போச்சுன்னா நான் ரெண்டாம் தரம் பண்ண முடியாதுல்ல, எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு இதை மறந்துடுது.
கண்டிப்பா.
அடுத்து நம்ம டச்சு வேற வாரத்துக்கு போயிட வேண்டியது. அது எப்படி அடுத்து இப்படி கொண்டு வரணும், அப்படி கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
Okay okay.
ஒரு ஏக்கரு இதை முடிச்சு இந்த தடை அடக்கு பற்றில இருக்கல, இதில் இந்த தரத்தெல்லாம் முடிச்சாச்சு.
இல்ல. ஓ சரி.
இதை முடிச்சுட்டு அடுத்த டச்சுக்கு போயாச்சு.
அது உங்களுக்கு தான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
போல பார்த்துக்கிட்டு இருக்காங்களா?
அது கோழிக்கோடுன்னு சொன்னீங்கல்ல.
கோழிக்கூடு அது 8 அடி, இது 7 அடி, அது 8 அடி.
ஓ சரி.
ஆமாம், இந்த தரம் முடிஞ்சிச்சு. இது வந்து இன்னும் 3 வருஷம் 2 வருஷம், இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு நெல் நட்டி எடுத்துட்டேன், உழவடிச்சு போட்டிருக்கேன்.
ஓ, நெல் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தீங்களா?
நெல் எடுத்தாச்சு.
சரி.
மறுபடியும் ஒரு வருஷம் நெல் நட்டிட்டு அடுத்த வருஷம் வாழை.
ஓ சரி.
அதுக்குள்ள இந்த முடிஞ்சிடும். இது முடிஞ்சு அப்படி இங்கிட்டு திரும்பிடுவேன்.
இப்போ அடுத்து மழை இப்போ சீசன் ஆரம்பிக்க போகுது.
சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் கண்ணு நெல் நெல் போட்டுருவோம்.
அப்போ என்ன போடுவீங்க? இதில் நெல் போட்டுருவீங்களா? இதில் இப்போ இதில் வந்து
இப்போ அந்த கண்ணை எடுத்து இங்கே போட போறேன் வாழை.
இதில் வாழை, அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மக்காச்சோளம் அந்த மாதிரி ஏதாவது போடு.
மக்காச்சோளம் அடுத்து அது இந்த வருஷம் போட முடியாது.
ஆ.
அடுத்த தை பிறந்தோன்னே அந்த மாதிரி அந்த டைம்ல போட்டுருவோம்.
அதுக்கிடையில உழவுல அடிச்சு போட்டீங்க.
உழவு அடிச்சு போட்டுருவோம். அவ்வளோ.
ஓ சரி.
இந்த இதெல்லாம் எடுத்துட்டு உழவு அடிச்சு போட்டிருக்கோம். அதே மாதிரி எடுத்து போட்டுருவோம்.
ஓ சரி. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க இந்த வேலை?
இது கோழி கூடு. சுற்றி மண் அணைக்காங்க. வாழை சாய பண்ணி அடுத்து இந்த மண் அணைக்கிறது மண் அணைக்கணும்.
ஓ, இது சின்னதுலேயே வாழை மண் அணைச்சிடணுமா?
ஆமாம், மழை வச்சுட்டு அப்புறம் சாஞ்சிரும்ல, மண் அணைக்கணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ காலையில் மணியை பார்த்தா இப்போ 9 மணி தான் ஆகுது. இப்போ காலையிலே வந்துட்டாங்க இல்லை?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வெயில் வரணும். நேரத்து வெயில் அதிகமாக இருந்துச்சுல, அதனால வந்தாச்சு.
ஆமாம்.
வந்துட்டு இந்த வாழை முடிஞ்சு இவ்வளோ முடிஞ்சு புறப்பட்டுருவாங்க.
இப்போ எத்தனை மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க?
இது முடிச்சுட்டு 1 2 3 4 6 7 வருஷம் நீ 2 வருஷம் கிட.
ஓ ஓ சரி. இப்போ இவங்க இதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் என்னது?
அடுத்தடுத்து வேற வாழை வெட்டிக்கு
இல்லை இதை சொல்ல, இந்த வாழைக்கு சொல்லு.
இந்த அந்த உரம் போட்டிருக்கோம் பாருங்க. இது 3வது மாசத்துல போட்டிருக்கு.
ஆமாம். ம்.
இந்த போட்டிருக்கோம் பொட்டாசு எடுத்துக்கோங்க. இந்த போட்டிருக்கோம் பொட்டாசு புண்ணாக்கு போட்டிருக்கு, வேப்ப புண்ணாக்கு பொட்டாசு. இது 3வது மாசத்துல போட்டு உழைய காப்பு உழைய மேய்ப்போம்.